நீங்கள் ராகி களி செய்ய ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம், மதியம் லஞ்சுக்கு, நைட் டின்னருக்கு செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கெட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கோங்க. இந்தளவு கலந்து வச்சிடணுங்க, கட்டி இல்லாமல் கலக்கிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றிடுங்க. அது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சோம்னா ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க. நல்லா தண்ணி கொதிக்கட்டும். நம்ம கலந்து வச்சுருக்கோம் ராகி மாவு, அதை ஊற்றிடுங்க. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா கை விடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வரும். அப்போ வந்து நல்லா ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதுங்க. கரெக்டாக ஒரே நிமிஷம் போதும். கையில் நல்லா தண்ணி தொட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வருங்க. அப்போ மாவு ஒரு களி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதேங்க, சூப்பராக பதமாக களி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கீரை கடைசல் நல்லாயிருக்கும், கூட்டுச்சாறு நல்லாயிருக்குங்க. எல்லாத்த விட பெஸ்ட்டு ஆல் டைம் ஃபேவரட் வந்து நிலக்கடலை சட்னி சூப்பராக இருக்குங்க. நிலக்கடலை சட்னியை தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.